வடிவு கண்டு கொண்ட பெண்ணை வேறொருவன் நத்தினால். அதான் அழகின்னு பார்த்து இவன் கல்யாணம் பண்ணதான். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை வேறொருவன் நத்தினால், இன்னொருத்தன் விரும்பிட்டான்னா விடுவனோ, அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. அவனை வெட்டி புலி போட்டு தாண்டா மறுவார்த்தைன்னு இவன் பேசுவான். நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல். திருமூலர் தான் இங்க மறுபடியும் நமக்கு ஞாபகம் வர்றார். இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஒரு கனி இருக்குன்னார். ஒரே ஒரு கனி, இந்த உலகத்திலேயே உயர்ந்த கனி என்னன்னு கேட்டப்போ திருமூலர் சொன்னார், ஒன்று கண்டீர் இவ்வுலகுக்கு ஒரு கனி, நன்று கண்டீர் அது நமச்சிவாய கனின்னார். அது எப்படி இருக்கும்னு கேட்டானா. ஏண்டா இது ஒரு கேள்வியாடா, மென்று கண்டால் அது மெத்தென்று இருக்கும்னர். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிவவாக்கியனுடைய சிந்தனைகளை தொடர்ந்து நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பாடலை அனுபவிக்க வேண்டும். இது ரசிகமணி டி கே சி சொல்லுவார், இந்த பாட்டை நான் அனுபவித்தேன் அப்படிம்பார். அனுபவம் என்றால் என்ன? அவர் எந்த உணர்விலே நின்று ஒன்றை பாடுகிறாரோ அந்த உணர்வை வாசகன் சென்று அடைவது, தொடுவது, அதுக்குதான் அனுபவம்னு பேர். அப்போ சிவவாக்கியர் வாழ்வின் நிலையாமையை சுட்டுவதன் மூலமே நிரந்தரமானது எது என்று சொல்ல வர்றார். அவருக்கு எவ்வளவு ஒரு விளையாட்டுத்தனமான அதே நேரம் ஒரு குறும்பான பார்வை இருக்குங்கிறது ஒரு பாட்டுல ரொம்ப நல்லா தெரியுது. அவர் சொல்றார், ஒரு பையன் இருபத்தி நாலு வயசு இருக்கும், இருபத்தோரு வயசு உள்ள ஒரு பெண்ணை அவன் பார்க்கிறான். பெண்ணுன்னா சாதாரண பெண் இல்ல, உலக அழகெல்லாம் ஒன்றாக திரண்டது போன்ற அழகி. நீங்க வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவ கன்னிகர்கள்ல திலோத்தமைன்னு ஒரு பெண் இருப்பான். அவளுக்கு ஏன் திலோத்தமைன்னு பேருனா, உலக அழகு ஒவ்வொன்னையும் ஒரு எள்ளளவு எள்ளளவா சேர்த்து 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 ஒட்டுமொத்த வடிவம் கொடுத்தது தில உத்தமை, அதான் திலோத்தமை. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துறான். பார்த்து அந்த பெண்ணை அவன் திருமணம் செய்து கொள்ளுகிறான். அவன் சொந்தம் பந்தம் நண்பர்கள் எல்லாம் பேசுறாங்க, அவனுக்கு வந்த வாழ்வ பாடுறா, இப்படி ஒரு அப்சரஸ் இவனுக்கு கிடைச்சிருக்கு, இவன் பாரு எட்டே கால் லட்சணமா எவனேரும் பரியா இருக்கான், இவனுக்கு இன்னும் இப்படி கொடுத்து வச்சிருக்கே அப்படின்னு பல பேர் பாராட்டுகிறார். அவ்வளவு பேர் அழகி அந்த பெண்.
வீதியில் மனைவியோடு போகிற போது யாராவது அந்த பெண்ணை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தா கூட இவனுக்கு கோபம் வந்துடும். இவன் முரட, உடல் வலிமையும் உள்ளவன். டே எவனாவது உற்று பார்த்தீங்கன்னா வெட்டிடுவேன்னு. இது நான் சொல்ல, சிவவாக்கியர் சொல்லுகிறார், அதே வார்த்தையை சொல்றார். அப்படி அவன் அந்த பெண்ணோடு வாழ்க்கை நடத்துகிறான். ஆனா பாருங்க, ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த பெண் ஒரு சின்ன வயசுலயே அல்பாயுசுலயே இறந்து போயிடுறான். இப்ப அவன் என்ன பண்ணுவான்னு கேட்கிறாரு சிவவாக்கியர். இந்த உடல் தான் வாசனை திரவியங்கள் பூசி பூசி அவள் அலங்கரித்து கொண்ட உடல் தான். ஆனா இந்த உடல் நாரும்னு அவனுக்கு தெரியும். அது என்ன பண்ணுவானா, சுடுகாடு வரைக்கும் கொண்டு போய் அந்த உடம்பை வெட்டியான் கையில ஒப்படைச்சிட்டு வருவானாம். சிவவாக்கியர் கேட்கிறார், என்னடே ரோட்ல போறவன் முறைச்சு பார்த்தாலே அவனை உழைச்சு வெட்டுவேன் பல்ல உடைப்பன்ட்டு போனேன், இப்ப நீயே இந்த உடம்ப கொண்டு போய் ஒரு வெட்டியாங்கையில கொடுத்துட்டு வர்றியடா, அப்ப இது என்னன்னு புரியுதா உனக்குன்னு கேட்கிறார். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை வேறொருவன் நத்தினால், அத அழகின்னு பார்த்து இவன் கல்யாணம் பண்ணதான். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை வேறொருவன் நத்தினால், இன்னொருத்த விரும்பிட்டான்னா விடுவனோ, அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. அவனை வெட்டி புலி போட்டு தாண்டா மறுவார்த்தைன்னு இவன் பேசுவான். நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல், இந்த உடம்புக்காடான்னு இப்படி இப்ப அலமோதன. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு சென்று தோட்டிகை கொடுப்பதே என்ன. தோட்டினா அங்க வெட்டியான் வேலை பார்க்கிறவன், அவன் பொறுப்புல அந்த உடம்பை கொடுத்துட்டு வர்றியேடா, அப்ப இது நிரந்தரம் இல்லை என்கிற உணர்வு உனக்கு வர வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிற போது ரொம்ப தெளிவாக ஒரு பாடலை சொல்லுகிறார். நீ என்ன வேணாலும் பெரிய வேதங்கள் ஓதலாம், சாஸ்திரங்கள் கற்கலாம், அது உதட்டிலிருந்து இருந்து பயன் இல்லை, அது சொல்லக்கூடிய உண்மைகள் உன் அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். இறைவனை நீ கேள்விப்படக்கூடாது, இறைவனை நீ உணர வேண்டும். இப்ப நீங்க ஒரு சக்கரை வியாதிக்காரரை பார்த்து பாதாம் அல்வாவே ஒரு மலையா பண்ணிருக்காங்களாமே, போய் எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாமே, நீங்க போயிருக்கீங்களான்னு கேட்டா கேள்விப்பட்டிருக்கேன் பார். ஏன்னா அப்புறம் அவர் அங்க போய் அந்த மலையில கை வச்சாருன்னா இவரை தூக்கிட்டு வர வேண்டியிருக்கும் அப்புறம். அதனால கேள்விப்பட்டேன் பார். உன்னால் அனுபவிக்க முடியாததை பற்றி நீ கேள்விப்படு, ஆனால் இறைவன் அனுபவிக்க வேண்டியவன், உனக்குள் உணர வேண்டியவன். திருமூலர் தான் இங்க மறுபடியும் நமக்கு ஞாபகம் வர்றார். இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஒரு கனி இருக்குன்னர், ஒரே ஒரு கனி, இந்த உலகத்திலேயே உயர்ந்த கனி என்னன்னு கேட்டப்போ திருமூலர் சொன்னார், ஒன்று கண்டீர் இவ்வுலகுக்கு ஒரு கனி, நன்று கண்டீர் அது நமச்சிவாய கனின்னார். அது எப்படி இருக்கும்னு கேட்டானா. ஏன்னா இது ஒரு கேள்வியாடா, மென்று கண்டால் அது மெத்தென்று இருக்கும்னர். இன்னொருத்தன் தின்னு பார்த்தான்னா, ஏண்டா இவ்வளவு சொல்ற இன்னும் உனக்கு விளங்கலையா? ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு கனி, நன்று கண்டீர் அது நமச்சிவாய கனி, மென்று கண்டால் அது மெத்தென்று இருக்கும், தின்று கண்டால் அது தித்திக்கும் தானேன்னர். ஏன்னா தித்திக்க தானடா செய்யும், இது போய் எப்படி இருக்குன்னு விவரம் கேட்டுட்டு இருக்கியேன்னர். அப்ப வாழ்வில் சின்ன சின்ன இன்பங்களை பெரிதென்று கருதி சிவம் என்கிற பேரின்பத்தை கைவிட்டு விடுகிறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய ஆசிரமத்துல ஒரு நாள் பெரிய விழா கொண்டாடினார்கள். ஒரு நூறு லட்டு பிடித்தார், பெரிய பெரிய லட்டு பிடிச்சாங்க. அதை எப்படி பராமரிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதுல ஒரு அறிவாளி சொன்னார், வேணா பூச்சி மருந்து அடிச்சு வச்சிடலாமான்னார் இதுல லட்டு மேல. இல்ல இதுல எறும்பு வராம இருக்கு என்ன பண்ணலாம்னு அப்புறம் கடைசியில பகவான் கிட்டே கேட்போம்னு பரமஹம்சரை கேட்டப்போ அவர் சொன்னார், நீங்க லட்டு எல்லாம் ஒரே இடத்துல அடுக்கி வைங்க, அதை சுத்தி சர்க்கரையில ஒரு வட்டம் போடுங்க, எறும்பு வந்தாலும் சர்க்கரையை சாப்பிட்டுட்டு போயிரும், லட்டை தொடாதுன்னார். அதே மாதிரி நடந்தது. இவங்கெல்லாம் மகிழ்ச்சியா கேட்டாங்க, பகவான் எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் லௌகீகத்துல இவ்வளவு அருமையா சொல்றீங்களே, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னாங்க. பகவான் சொன்னார், உங்களுக்கு என்ன நினைச்சா பெருமையா இருக்கு, எனக்கு உங்களை நினைச்சா ரொம்ப கேவலமா இருக்குன்னாரா. ஏன்? நீங்களும் அந்த எறும்பு மாதிரிதான் இருக்கீங்க. எப்படி பெரிய பெரிய லட்டை விட்டுட்டு சின்ன சின்ன சர்க்கரை துகள்ல அந்த எறும்பு சமரசமாயி போகுதோ, அதுபோல் இறைவன் என்கிற பேரின்பத்துக்கு பதிலா வாழ்க்கையின் சிற்றின்பங்களை அழகைகளை பெரிதாக மதித்து அதிலேயே சமாதானமாகிறீர்களே, உங்களை பார்த்தாதான் எனக்கு வெக்கமா இருக்குன்னு அவர் சொன்னாராம். அப்போ உடல் அழகை முதன்மைப்படுத்தாமல் இறைமை என்கிற உணர்வை நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டும் என்கிற அற்புதமான தாற்பயத்தை இந்த பாடலின் வழியாக சிவவாக்கியர் நமக்கு உணர்த்துகின்றார்.